This is nettavalli from வீடு. நான் வர்றது வீட்டில் இருந்து. ஐ ஆம் கமிங்.
நாங்கள்லாம் ஸ்கூல் நோட்லேருந்து வந்திருக்கிறோம். இவ மட்டும்தான் வீட்டிலேருந்து வந்திருக்கிறா. ஐ ஆம் ராசா மணி. எங்கள் அக்கா தான் ரோசா கனி. Hi friends, I am Ray, female broker Ray. நான் தான் தினுசா.
நான் தான் சுகன் சோகினி. உலகத்திலேயே சாதிக்க பிறந்த 5 பேர் அது நாங்க தான். சாதிக்க பிறந்த சங்கத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னோட அக்கா பொண்ணு ஆடி மாசத்துக்கு அழைத்து வந்திருக்காங்க. நான் போயிட்டு நைட் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஏடி சோகினி, வேலைக்கு சேர்ந்த முத நாளே இப்படி லீவ் போடலாமா? நம்ம தகுதி என்ன, திறமை என்ன, நம்ம சாதிக்க பிறந்தவங்கடி. இப்படி விடுமுறையெல்லாம் எடுக்கக்கூடாது. விடுப்பு விண்ணப்பம்லாம் வந்து முத நாளே கொடுக்கப்படாது.
நோ சிஸ்டர், இது விடுப்பு விண்ணப்பம் கிடையாது. சோனி இல்ல சோஹினி, இனிமே எங்க சங்கத்துல சேர்ந்த பிறகு உங்க வீட்டுல எந்த விசேஷமா இருந்தாலும் நாங்க இல்லாம நடக்க கூடாது. இதோ உடனே கிளம்பி வர்றோம். உங்க அக்கா பொண்ணு அழைக்கிறதுக்கு எத்தனை மணிக்கு வர்றாங்க? 2 மணிக்கு. ஓ, ஆஃப்டர்நூன் 2 PM. அப்ப கன்ஃபார்மா எல்லாரும் கிளம்புறோம்.
ஏ nettavalli, ஒரு பிளாட்டு விற்கணுடி, பார்ட்டி வந்திருக்கிறாங்க. 2500 சதுரடி, சதுரடி 3000 ரூபாய்க்கு குறைஞ்சி போகாதடி. நல்ல கமிஷன் கிடைக்கும். வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்டி. எனக்கும் வேலை இருக்கு. என்ன சொல்றீங்க?
நோ நோ, எல்லா ஒர்க்கையும் ஒத்தி வச்சுட்டு இப்போ நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் ஒர்க் ஆடி மாசம் அழைக்க வந்தவங்களை நல்லபடியா அனுப்பி வைக்கிற ஒர்க் தான். சோகினி, you turn. சாம சாங் ஒன்று வருது. காதலித்து தோல்வி தந்த காதலரை அந்த கல்லறையில் தட்டி தட்டி எழுப்புங்கள். நான் இமயத்தில் வைத்து கூட சேர்த்து வைப்பேன். துணிந்து என்னிடம் அனுப்புங்கள், எங்களிடம் அனுப்புங்கள்.
ஆமா, எங்களிடம் அனுப்புங்கள்.
அச்சோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க சேர்த்து வைக்க வரல ஃப்ரெண்ட்ஸ், புது ஜோடியை பிரிச்சு வைக்க வர்றாங்க. என்ன பிரிக்க வர்றாங்களா? என்ன சொல்ற சோகினி?
ஏ nettavalli, ஆடி மாசம்னா பிரிச்சு தாண்டி வைப்பாங்க. நீ ஏன்டி இவ்வளோ அதிர்ச்சி ஆகுற?
அப்படியா, சரி வாங்க எல்லாரும் சோகினியோட அக்கா வீட்டுக்கு போலாம்.
ஏண்டி சோகினி, ஏன்டி இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்த? நம்ம மட்டும் இருந்தால் அழகா வண்டியில் போயிட்டு வந்திருக்கலாம்ல. காருக்கு பெட்ரோல் செலவு யார்டி காசு கொடுக்கறது? அக்கா, நீங்கள் தானே சோகினியோட அக்காவா? உங்கள் பேர் என்னக்கா?
Oh yes sister, what is your name sister?
என் பேர் சோனிப்பா.
Wow, what a name. சோகினியோட sister பேரு சோனிப்பா. Wow, nice name.
சோனிப்பா கிடையாது, சோனி. சோனியக்கா, நாங்கள் சங்கம் ஆரம்பித்து முத முதல்ல வர நல்ல காரியம் இந்த காரியம்தான். இனிமேல் நாங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி மேலே வெற்றி வரணும்னு எங்கள் கைராசி என்னங்கிறத இது மூலமாகவே எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓ ரே, என்ன ரே சொல்ற? முத முதல்ல வர நல்ல காரியமே நம்ம பிரிச்சு வைக்கிறதுக்காக வர்றோமே, இது எப்படி நல்ல காரியமா ஆகும்?
ஏடி nettavalli யே, இதுவும் நல்ல காரியம் தாண்டி, உனக்கு புரிய மாட்டேங்குது. நான் உனக்கு அப்புறமா சொல்லி புரிய வைக்கிறேன்டி.
It's okay, it's okay. Hi Soni sister, உங்கள் ஏரியாவில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா எங்கள் சங்கத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் நம்பரை உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். உங்கள் ஏரியாவில் மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலியில் ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்தாலும், நம்மள மாதிரி கேர்ள்ஸுக்கு எதனாச்சும் ப்ராப்ளமாக இருந்தாலும், எதாக இருந்தாலும் எங்கள் சங்கத்தை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எனி டைம் நாங்கள் அவைலபிளாக தான் இருப்போம். ஃபர்ஸ்ட் டைம் ஆடி மாதம் ஆரம்பிச்சதுனால ஆடி தள்ளுபடியோட உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்தால் போதும், நாங்கள் ரெண்டு பிரச்சனையாக்கி விட்டு அதை சரி பண்ணுவோம். அதுதான் ஆடி ஆஃபர்.
இல்லைங்க, எங்கள் வீட்டில் பிரச்சனை எதுவும் இல்லை. இந்த ஆடி ஆஃபர்லாம் வேண்டாம். எது தேவைப்பட்டால் நான் வந்து கண்டிப்பாக நான் கூப்பிட்றேங்க. ஏன்டி இதெல்லாம் நமக்கு தேவையாடி? ஏன்டி இவளுகளெல்லாம் கூட்டிகிட்டு வர்றேன்? ஒன்னெல்லாம்.
அக்கா கோவப்படாதக்கா, முத முத இப்போ தான் நாங்கள் சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் அக்கா சேர்ந்துருக்கிறேன். அக்கா நல்ல வருமானம் வந்ததுன்னா உன்னையும் சேர்த்து விட்றேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
சங்கம் பெரிய பொல்லாத சங்கம்.
அக்கா சத்தமாக சொல்லாத, அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்க. எப்பேற்பட்ட சங்கம் தெரியுமா? சாதிக்க பிறந்தவங்களோட சங்கம்க்கா.
ஏன்னா சோனியக்கா, மொத மொத பொண்ணு அழைக்க போகிறீங்க, சீர்லாம் நல்லா வாங்கியிருக்கீங்களா? நல்லா வாங்கியிருக்கேங்க. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது? இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இதோ அந்த அந்த நாலாவது வீடு தான். அப்படியே ஓரம், அப்படியே ஓரமான பாட்டேன்.
எல்லாரும்
எல்லாரும்
எல்லாரும் வாங்க.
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 வரோங்க, எல்லாரும் வர்றோம்.
வரோம். அடா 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 அடா, என்னம்மா மரியாதை தெரிஞ்ச குடும்பமா இருக்கு. சோனியக்கா நல்ல இடத்துல நீ பொண்ணு கொடுத்துருக்குற.
அவசியம் எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். வாங்க.
ஏ ராசாமணி அக்கா, பையன் நல்லா ஜம்முன்னு இருக்கான், குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்க மாட்டுது. பொண்ணு எனக்கு அப்படி பறக்க வட்டி மாதிரி தலையை விரிச்சு போட்டுட்டு பல்லெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குக்கா. எப்படி கட்டிக்கிட்டாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை பொண்ணு கிடைக்காம கட்டிட்டு வந்துட்டாங்களோ. இந்த பரடி ரேவதி, முத முத நல்ல காரியத்துக்கு வந்திருக்கிறோம், இந்த மாதிரிலாம் பேசாத. பொண்ணு அவங்க அம்மா மாதிரி இல்லை, அது அவங்க சித்தி மாதிரி இருக்குடி. நமக்கு எதுக்கு அந்த பஞ்சாயத்தெல்லாம்?
அம்மா நல்லா இருக்கீங்களா? அம்மா
நல்லா இருக்கேன்டா தங்கம்.
ஜித்தி நீங்களும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன்டா கண்ணு, ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆண்டி எல்லாரும் வாங்க ஆண்டி, சாப்பிட்லாம்.
அதோ நீங்கள் போங்க தம்பி, நான் அழைச்சிட்டு வரேன். ஏய் சுகன் சொயினி, நம்ம இடம் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். எல்லாரும் கையை கழுவிட்டு அழைச்சிட்டு வாடி.
சரிக்கா. ஐயோ சோகினி, எல்லார் கையும் நீ கழுவக்கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்க கையை கழுவிக்கணும், அவங்கவுங்க ஹேண்ட் அவங்கவுங்க வாஷ் பண்ணிக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சங்கம் ஆரம்பிச்சோடனே மொத்தம் ஃபங்க்ஷன் எங்க வீட்டு ஃபங்க்ஷன் தான்.
எங்களுக்கு சந்தோஷம். போய் பாரு, நாங்கள் பின்னாடியே வர்றோம். ஏக்கா, அது பல்ல பார்த்தா பயமா இருக்குக்கா.
ஆ எனக்கும் ரொம்ப பயமா இருக்குதுக்கா. அதனால தான் நான் பின்னாடியே நின்றுக்கிட்டே இருந்தேன். ஐயோ எனக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய பல்லு வச்சிருக்கிறாங்க.
ஏய், சங்கத்தில் சேர்த்துக்கிட்ட பிறகு அப்புறம் ஏன்டி பல்லு பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். அக்கா நான் கம்மியாக தான் சாப்பிடுவேன், என்னை நிறையா சாப்பிடணும் யாருமே கம்பல் பண்ணக்கூடாது.
ஏண்டி ஏண்டி nettavalli,
இன்னைக்கு முகரம் பண்டிகைக்கா, எனக்கு பிரியாணி வீட்டுக்கு வரும் தெரியுமா உனக்கு?
இவ ஒருத்தி சோத்து கிடந்த அலைவா.
ஆண்டி நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க.
சரிடா கண்ணு.
ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு மொத மொத வந்திருக்கிறீங்க, எல்லாம் திருப்தியா கூச்சப்படாம வயிறு ஃபுல்லா சாப்பிடணும்.
கண்டிப்பா பெரியவரே.
சாப்பிடுங்க ஆண்டி, நான் போய் அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ராசாமணி அக்கா உனக்கு ரொம்ப குசும்பு தாக்கா. சரிடா கண்ணுங்கிற, சரிடா கண்ணுன்னு சொல்லக்கூடாதுக்கா, சரிடா பல்லுன்னு சொல்லணும். அவ்வளோ பெரிய பல்லு, ஐயோ ஜாக்கிரதையாக இருக்க மாட்டேன், இல்லாட்டி நம்மளை கடிச்சு தின்னுடுங்க போல இருக்குக்கா. ஆமாண்டி.
சரி சீக்கிரம் சாப்பிடுங்க போலாம். நான் பாய் வீட்டு பிரியாணி சாப்பிட போகணுக்கா. வாங்கக்கா, முதல்ல தெரியாம இன்னைக்கு இங்க வந்துட்டேக்கா நானு.
ஏய் நீ தானடி வாங்க வாங்கன்னு கூப்பிட்ட, இனிமே இங்கே வந்த பிறகு மாற்றி பேசிக்கிட்டு இருக்கிற. சங்கண்டி சங்கம் உடஞ்சிரும் பாத்துக்க. சாதிக்க பிறந்த சங்கம்.
சாதிக்க போற சங்கம். ஆமாம்.
என்னாச்சுமா, என்னாச்சு, ஏன் சத்தம் போட்டீங்க?
ஒன்றும் இல்லைங்க, சாப்பாடு சூப்பராக இருந்தது.
எங்க அக்கா பண்ண சமையல் எப்படி சூப்பரா இருந்துச்சுல?
ஆமாம்மா, என் மருமக ரொம்ப நல்லா சமைக்கிறாம்மா.
அந்த பல்ல வச்சுக்கிட்டா.
ஆண்டி சாப்பாடு போதுமா?
தம்பி வயிறு ஃபுல்லா சாப்பிட்டோம்ப்பா, போதும், திருப்தியா இருக்கு. அருமையான சாப்பாடு, அருமையான விருந்து, உபசரிப்பு, மரியாதை. பா, இந்த மாதிரி நல்ல குடும்பத்தை நாங்க பார்த்ததே இல்லப்பா.
ரொம்ப சந்தோஷம் ஆண்டி.
ஏக்கா இந்த தம்பி ரொம்ப பெரிய வயசான மாதிரி நம்மள எல்லாரையும் ஆண்டி ஆண்டிங்குது. ஒன்றை கூப்பிட்டாலும் பரவாயில்ல, 3 பிள்ளைங்களை பெற்றிருக்கிற, என்னையும் ஆண்டின்னு சொல்லுதுக்கா. அக்கான்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். இல்ல இல்ல, சங்கத்துல இருந்து முத முத வந்திருக்கீங்கல்ல, என்னை ஆண்டின்னு தான் கூப்பிடாப்ல, அதனால உங்களையும் ஆண்டின்னு கூப்பிட்டுட்டாப்ல. நான் இனிமே சொல்லிடுறேன்.
ரொம்ப சந்தோஷம். என்ன சோகினி, பொண்ணும் பாம்பளை அழைச்சிட்டு வரீங்களா? கிளம்பலாமா? நேரம் ஆகுது. அதோ நான் அழைச்சிட்டு வந்துடுறேன். நீங்கள் காரில் வெயிட் பண்ணுங்க, நான் அழைச்சிட்டு வந்துடுறேன். நாங்கள் எல்லாரும் போயிட்டு வரோங்க.
சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சந்தோஷம், நீங்க எல்லாரும் வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா.
இருக்கட்டும்ங்க, இனிமேல் நாங்கள் அடிக்கடி வருவோங்க ஐயா. அதுக்கப்புறம்
சார், உங்கள் ஏரியாவில் ஏதாச்சும் ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்தாலோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். என் நம்பரை உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். ஆடி ஆஃபரில் ஒரு பிரச்சனை இருக்கிறத ரெண்டு பிரச்சனையை ஊற்றி பெருசாக்கி பிரச்சனைக்கு அதுக்கப்புறம் தீர்வு கண்டுபிடிச்சி நாங்களே சமாதானப்படுத்தி வச்சிருவோம். ஆடி ஆஃபர் சார், மிஸ் பண்ணிடாதீங்க. இதாக இருந்தாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். 24 ஹவர்ஸ் நாங்கள் அவைலபிள்.
என் சின்ன சம்மந்தி சொன்னாங்கம்மா, எதா இருந்தாலும் நான் உங்க நம்பருக்கு ஃபோன் பண்றேம்மா. நீங்க ஆரம்பிச்ச சங்கம் வந்து நல்லபடியா நடக்கணும்னு என்னோட வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேம்மா. ஆமா, இந்த மாதிரி ஒரு சங்கம் ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு எப்படிம்மா தோணுச்சு?
ஐயோ என்னக்கா அப்படி கேட்டுவிட்டாரு?
குடும்ப சண்டையில் இப்படி ஆரம்பிச்சுன்னு சொன்னால் நல்லா இருக்காதுடி. அதனால் அது ஒன்றும் இல்லைங்க, நாட்டுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யணும்னு சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு ஆசை. அது செய்ய முடியல. ஏதோ சின்னதாக எப்படியாச்சும் ஏதாச்சும் செஞ்சு என் மனசை ஆறுதல் படுத்திக்கலாமே, சமுதாயத்தில் ஏதாச்சும் ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது ஒரே கொள்கை. என் கொள்கைக்கு ஏற்ற மாதிரி இவங்க 4 பேரும் என் கூட சேர்ந்துருக்கிறாங்க. இவங்களை வச்சு நான் நல்லபடியாக அந்த சங்கத்தை நடத்தணும். என்னால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு உதவி யாராவது ஒருத்தவங்களுக்கு செஞ்சால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா போயிட்டு வாங்க.
அடி பாவி ராசாமணி அக்கா, என்னம்மா புழு புழுவுன்னு புழுவுற?
சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும்னு உனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே ஆசையாமே. புருஷனுக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வெட்டி வீம்பா என்ன காதை அப்பா பாப்பா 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 என்னம்மா புருடா விட்டு அடிக்கிறேன்.
அதானே, நானே என் புருஷன் வெளிநாட்டுல இருக்கிறான்னு ஏதாச்சும் செய்யணும்னு நினைச்சுதான் நான் செஞ்சேன். நானே கம்முன்னு இருக்கேன். நீ புருஷனோட சண்டை போட்டு வந்து வெட்டித்தனமா செஞ்சுக்கிட்டு இருக்கிற. நீ என்னமோ உலகத்துக்கே பெரிய அக்கா, யோ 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 அப்பா என்னம்மா நடிக்கிற தெரியுமா நீனு?
ஆமா, நல்லா நடிக்கிற கண்ணினே. ஏண்டி இதெல்லாம் ஒரு சங்கம், இதுலெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஏண்டி என் மானத்தை வாங்குற? ஏதோ வந்ததுக்கு நாலு நல்ல வார்த்தையாவது பேசி தொலைச்சாளுகளே. சாப்பாடு நல்லா இருக்குன்னு பொண்ணு நல்லா சமைச்சிருக்கான்னு என் பொண்ணுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்குறாளுங்க. அதனால போனால் போதும் மன்னிச்சு விட்றேன். இவங்களோட சேராதடி. இட்டியே சோகினி, உன் புருஷனுக்கு தெரிஞ்சதுன்னா வைக்க மாட்டான்டி.
அக்கா நீ சும்மா இருக்கா, அதான் ஒரு பிரச்சனையும் வராது, எல்லாமே நல்லவங்கக்கா.
என்னமோ இவங்க பேசுறத பார்த்தா எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரல. உன் இஷ்டம், வா போகலாம்.
என்ன சோனி அக்கா, எங்க சங்கத்துல சேர்ந்துக்கலான்னு நீங்களே மீட்டிங் போடுறீங்க போல இருக்கு.
இல்லை இல்லை, நான் பொறுமையாக சேர்ந்துக்கிறேன். டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாமா?